மகர ராசி என்பர்களே, இது குருபெயர்ச்சி பலன் மற்றும் பரிகாரங்கள். பதினாலாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு குருபெயர்ச்சியானது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு குருபெயர்ச்சி அடைகின்றார். இந்த குருபெயர்ச்சியானது மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் ஒரு வருடம் நடைபெறும். ஒரு வருடத்துக்கு அந்த ஒரு வருட காலத்தில் குரு பகவானானவர் உங்களுக்கு மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் மிதுனத்தில் அமர்ந்திருப்பார். பின்னர் முன்னேறி சென்று கடகத்துக்கு செல்லுவார். அக்டோபர்ல இருந்து நவம்பர் வரைக்கும் கடகத்துல இருந்து டிசம் அக்டோபர்ல இருந்து டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் கடகத்திலான் இருப்பார். ஆனால் நவம்பர்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது வக்ர நிலையாக்கி, அதாவது பின்னோக்கி சென்று வக்ரகதியில் பின்னோக்கி சென்று கடகத்திலிருந்து பின்னோக்கி சென்று மீண்டும் மிதுனத்துக்கு டிசம்பர் நாலு செல்லுவார். வக்ரகதியில் சென்றபடியால் மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து அக்டோபர் வரைக்கும் நடைபெற்ற கா காலன், அதாவது பலனையும் விட அக்டோபரிலிருந்து கடகத்தில் இருக்கும்போது நடைபெற்ற பலன் மற்றும் டிசம்பர் நாலிலிருந்து அடுத்த குருபெயர்ச்சி வரைக்கும் நடைபெற பலன் போன்றன மாறுபடும். ஆகவே மகர ராசி என்பர்களே, இந்த வீடியோவை முழுமையாக கேளுங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு குரு மூன்றாம் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது குரு உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் வீட்டில் இருக்கும். ஒருபுறம் உங்கள் வேலையில் நல்ல பலன்களை பெறுவீர்கள், வேலையில் முன்னேற்றம் இருக்கும். மறுபுறம் நீங்கள் உடல் நல பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். ஏன் ஆறாம் வீட்டில் குரு மே மாதம் அமரப்போவதனால் மிதுன ராசியில் ஆறாம் மிதுனத்தில் இருந்து மிதுனத்தில் அமர்ந்து உங்களுக்கு ஆறாவது வீடாக இருக்கும் மகரம். ஆகிய நோய்களை கொடுத்தரப்போன்றார். மறுபுறம் நீங்கள் உடல்நல பிரச்சனைகளை சந்திக்கின்றீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டாலும் உடல்நல பிரச்சனைகளான வயிறு மற்றும் அமிலத்தன்மை, அஜீரணம், செரிமான அமைப்பு தொடர்பான பிரச்சனைகள், இதய வருத்தம் மற்றும் கொழுப்பு தொடர்பான பிரச்சனைகள் அல்லது கொலஸ்ட்ரால் அதிகரிப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தில் செலவுகளும் அதிகரிக்கும். இருப்பினும் அக்டோபர் மாதம் அக்டோபர் மாதம் குரு ஏழாவது வீட்டுக்கு நுழையும். ஆறாவது வீட்டில், அதாவது மீன மிதுனத்தில் இருக்கும்போது, ரிஷபத்திலிருந்து மிதுனத்தில் வந்து மேலிருந்து அக்டோபர் வரைக்கும் ஆறாம் வீட்டில் இருப்பார். மிதுனத்தில் அமர்ந்து, அதாவது உங்களோட மகரம் வந்து ஆறாவது வீட்டாக இருப்பார். வந்து கடகத்துக்கு செல்வதனால் அக்டோபர் மாதம் கடகத்திலிருந்து ஏழாவது வீடு மகரம். அப்போ ஏழாவது வீட்டுக்கு நுழைந்தவுடன் இவை அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். பொருளாதார வளம் உண்டாகும். உங்கள் மனைவியின் அல்லது மனைவியின் அல்லது கணவனின் ஆதரவை பெறுவீர்கள். திருமண உறவுகளில் முன்னேற்றம் ஏற்படும். அப்ப அக்டோபர் தொடக்கம் டிசம்பர் மாதம் வரைக்கும், அக்டோபர் தொடக்கம் டிசம்பர் மாதம் வரைக்கும் திருமண உறவுகளில் முன்னேற்றம் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் அமையும். உங்கள் மனைவியிடம் வந்து முழு ஆதரவையும் பெறுவீர்கள். உங்கள் முடிவெடுக்கும் திறனும் வலுவடையும் மற்றும் உங்கள் வியாபாரமும் முன்னேறும். மகர ராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் பதவி உயர்வுக்கான வலுவான வாய்ப்புகள் உண்டாகும். இதற்கு பிறகு வக்ரகதியில் கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு மீண்டும் டிசம்பர் மாதம் வருவதனால் மீண்டும் ஆறாம் வீட்டில் குரு வக்ர நிலையில் நுழைவதால் தொடர்ந்து பார்க்கறது முன் இது வரைக்கும் வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் சிவப்பு கலர் இருக்கு, சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கெல்லாம் உள்ள கிளிக் பண்ண முன்னே நான் போட்ட போட ஒன்று நீங்கள் பார்த்து போயின்னா பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். அனைவரும் பயன்பெறட்டும், பகிருங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடியோவில் இருக்கிற கமெண்ட் மூலம் இலவசமாக ஜாதகங்கள் அல்லது கைரேகை அல்லது பரிகாரம் கேட்கலாம். ஆனால் அது கேட்கணுமெண்டா, கமெண்ட் பண்ணி கேட்கணுமெண்டா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாதான் நீங்கள் போடுற கொமாண்டும் எனக்கு வந்து சேரும். அதுக்கு பதில் நான் போட்டால் உங்களுக்கு வந்து சேரும். ஏன்னா நீங்கள் ஒரு இமெயில் அட்ரஸ் மூலம் சப்ஸ்கிரைப் பட்டனை எனக்கு கிளிக் பண்ணுவதன் மூலம் அந்த இமெயில் அட்ரஸுக்கு நான் நீங்கள் எனக்கு பதில் போடும்போது நான் உங்களுக்கு திரும்பி பதில் போட்டால் அந்த பதிலுக்கு பதில் உங்களுக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நான் போடுற அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரும். போடுற போட்ட போடுற போட்ட வீடியோக்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் Channel இது. இந்த சேனல்ட பிளேலிஸ்டில் அனைத்து வீடியோவும் கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன். இது யூடியூப் Channel. இதில் வந்து அனைத்து வீடியோவும் பிளேலிஸ்டில் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். கைரேகை சம்மந்தமாக அனைத்து கைரேகைகளுக்கும் குறியீடுகள், ரேகைகள், புள்ளிகள் அனைத்தையும் பற்றி சொல்லி போட்டுக்கிறேன். கதிராமம் போன்ற கோயில்கள், ஆன்மீக கோயில்கள் சம்மந்தமாயும் போட்டுக்கிறேன். கதிராமத்தில் வள்ளிமலை, ஏழுமலை மற்றும் கதிராமத்தில் இருக்க அனைத்து கோயில்கள் எல்லாம் போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். இங்கே இங்கே நல் நல்லூர் மற்றும் உயிர் காக்கும் கோயில் எல்லாம் போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் பிளேலிஸ்ட் அனைத்தையும் தனித்தனியாக கிரியேட் பண்ண வந்து டோட்டலாக Vasiragi கைரேகையும் ஜோதிடம் என்று அதுலேயும் த முழு வீடியோன்னு போட்ட வீடியோ நான் கிரியேட் பண்ணிக்கிறேன். அது மட்டும் மாத ராசி பலன், சனி பேச்சு பலன், ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சொல்லியிருக்கிறேன். குரு பேச்சு மற்றும் ராகேது பேச்சு நீ சொல்லுவன். மற்றபடி ராகு கேது பேச்சினால் பாதிக்கப்படும் ராசிகளை பற்றி சொல்லிக்கிறேன். இனி இதுவும் அதாவது ரா ராஜயோகத்தை பெறப்போகின்ற ராசிகளையும் போடுவேன். அது மட்டுமில்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன் ஒவ்வொரு ராசிக்கு நட்சத்திரங்களுக்கு எண்களுக்கு தனித்தனியாக சொல்லிக்கிறேன். எங்களுக்கு வந்து வாழ்க்கை ரகசியத்தையும் சொல்லி எங்களுக்கான புத்தாண்டு பலனையும் சொல்லிக்கிறேன். திகதிகளையும் சொல்லி ஒவ்வொருத்தரும் பிறந்த திகதியெல்லாம் சொல்லி சொல்லிக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்கள். ராசிகளின் வாழ்க்கை ரகசியம் சொல்லி போட்டுக்கிறேன். மா நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் நீங்கள் கட்டாயம் பார்க்கணும் என்றால் பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை பலன் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு யோக திசையா இல்லாட்டி இடப்பட்ட ஏற்ற இறக்கமான திசையா இல்லாட்டி கூடாத திசையா என்பதையும் அறிந்து கொள்ளலாம். எந்த இடத்துல திசை, அந்த திசை இருக்கும் கிரகம் எந்த இடத்துல இருந்தால் அந்த இடத்தின் அதிபதி எங்கே இருந்தால் யோகம் என்பதையெல்லாம் சுருக்கமாக சொல்லிக்கிறேன் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான தொழில், குடும்பம் அதை பற்றியும் விரிவாக சொல்லிக்கிறேன். பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து தொடர் எழுத்துன்னு சொல்லிக்கிறேன். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் நீங்கள் கூற வேண்டிய ஒன்று ரெண்டு ரெண்டு மூன்று வரை மந்திரமும் சொல்லிக்கிறேன். அந்த மந்திரத்தை ஒவ்வொரு நாளும் கூறுறதால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரான்னு சொல்லிக்கிறேன். ஆகவே ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் தனித்தனியாக நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் போட்டுக்கிறேன். இந்த பிளேலிஸ்ட்ல எல்லாம் கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன். Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல்ல. அது தெரியாதாக்கள் யூடியூப்லேயோ கூகுளில் போய் சர்ச் வரல அடிங்க Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல்ன்ட்டு, இல்லாட்டி Vasiragi என்று அடிச்சுட்டு கம் பண்ணிட்டு எது சம்மந்தம் சொன்னால் அது சம்மந்தம் எழுதி பார்த்துக்கொள்ளலாம். பிஏஎஸ்ஐ ஆர்ஏஜிஐ Vasiragi என்று அடிச்சிங்கன்னா வார சேனல் எல்லாம் இந்த சேனல் தான். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். சரியோ? உங்களுக்கு பிறப்பிலிருந்து கோடீஸ்வர யோகமா இல்லாட்டி கல்யாணத்துக்கு பிறகு கோடீஸ்வர யோகமா, அரச வேலையா தனியார் வேலையா, எத்தனை வயதில் கிடைக்கும், என்னென்ன ரேகைகள் குறியீடுகள் இருந்தால் வேலை கிடைக்கும், வேலை கிடைக்காது, பிரச்சனைகளை வாழ்க்கையில கொடுக்கும், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், சகலது உங்கள் ஜா ஜாதகத்தை வைத்து உங்கள் வாழ்க்கையில் நடக்க போறதை எப்படி சொல்றோமோ அதை போல கைரேகை வச்சு சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லை, கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டும் உங்களுக்கான தோஷங்கள் எல்லாம் போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்கள். உங்களுக்கான மேடுகள், சனி மேடு, குரு மேடு எல்லாம் போட்டுக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்கள். உங்களுக்கான மற்றும் சாமுத்திரிய லட்சணங்கள் எல்லாம் போட்டிருக்கிறேன் வீடியோவாக பார்க்குங்க. தொடர்ந்து பார்க்கலாம். டிசம்பர் மாதம் மீண்டும் ஆறாம் வீட்டில் குரு வக்ர நிலையில் நுழைவதால், அதாவது கடகத்திலிருந்து மிதுன ராசியில் அமர்ந்து குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடைபெற வரைக்கும் உங்களுக்கு உடல் நல குறைபாடுகள் ஏற்படும். கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தின் மீது மிகவும் கவனம் எடுக்கவும். மகர ராசி என்பர்களே, உடல் நலத்தின் மீது மிகவும் கவனமாக எடுக்கவும். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். உங்களுக்கான பரிகாரம் வியாழனன்று வாழை மரத்தில் வெல்லம் அல்லது மற்றும் உளுந்து சேர்த்து வழிபடவும். வாழை மரத்தினை வியாழக்கிழமை அன்று வெல்லம் மற்றும் உளுந்து சேர்த்து வழிபடவும். அடுத்தது கும்பராசி.